தங்கையின் திருமணத்திற்காக ஒரு வாரத்திற்கு முன்னதாகவே தாயின் வீட்டிற்கு சென்றிருந்த மாலதி திருமண வேலைகளை இழுத்து போட்டு செய்து கொண்டிருந்தாள். மாப்பிள்ளை வெளிநாட்டிலிருந்து வருவதாக இருந்ததால் மாலதியின் தங்கை அனிதா எப்பொழுதும் அவனுடனேயே அலைபேசியில் உரையாடி கொண்டிருந்தாள். அக்கா, முரளி உனக்கு ஒரு ஐபோன் கொண்டு வராராம், வேற என்ன வேணும்னு சொல்லு. தற்செயலாக அறைக்குள் வந்த மாலதியிடம் அவளின் தங்கை அனிதா இவ்வாறு கேட்டாள். தங்கையின் கணவர் தனக்கு புதிய அலைபேசி ஒன்று கொண்டு வரப்போகிறார் என்பதை அறிந்தவுடன் ஒரு கணம் மகிழ்ச்சியில் ஆழ்ந்த மாலதி, எனக்கு வேறொன்றும் வேண்டாம், அவருக்கு நன்றி மட்டும் சொல்லிவிடு என்றாள். உங்களுக்கு நன்றி சொல்ல சொன்னா என்று அனிதா அவனுக்கு சொன்னபோது அதற்கு அவன் ஏதோ கூற அக்காவை பார்த்த அனிதா, அக்கா கட்டாயம் ஏதாவது சொல் என்றாள். சரி, அவனே விரும்புகிறான், பிறகே நாம மறுப்பான் என எண்ணிய மாலதி எனக்கு சென்று ஒன்று வாங்கி வருமாறு கூறினாள் மாலதி. அதனை அனிதா அவனுக்கு சொல்லிய பின்னர், சரி அக்கா வாங்கிட்டு வராராம் என்று அனிதா சொன்னபோது நன்றி நன்றி என்றவாறு அங்கிருந்து வெளியேறினாள் மாலதி. வெளியே வந்த மாலதியின் மனம் அளவிட முடியாத மகிழ்ச்சியில் நிறைந்திருந்தது. அலைபேசியும் நறுமண திரவமும் வரப்போகிறது என்பதை எண்ணியவளின் கால்கள் நிலத்தில் நிற்கவில்லை. எனக்கு ஒன்று இருக்குதே, வந்து வாய்ச்சிருக்கே, இவ்வளவு காலமா ஏதாவது ஒரு போன் வாங்கி தந்திருக்கா? இந்த ஓட்ட போனை தான் வச்சிருக்கேன். அப்பாவ அம்மா சொன்னவ வெளிநாட்டு மாப்பிள்ளை பார்க்கிறான், இந்த காதலை விட்டு விடுடி என்று அம்மா எவ்வளவோ கெஞ்சினவ நான் தான் கேட்காமல் இவர்தான் வேணும் என்று ஒற்றை காலில் நின்று காட்டினேன். கட்டி பத்து வருஷமாகியும் மிச்சம் ஒன்றும் இல்லை, எந்த பிரயோஜனமும் இல்லை. அன்றாடம் உழைத்து சாப்பிட வேண்டி கிடக்கு. ஆசைக்கு ஒரு பொருள் கூட வாங்க முடியல. என்ன வாழ்க்கை இது? சே, தங்கச்சிக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு. நானும் அவசரப்படாம இருந்திருந்தால் வெளிநாட்டு வாழ்க்கை கிடைச்சிருக்கும். இந்த சனியன் எப்ப துளைஞ்சு போகுமோ அப்பதான் நிம்மதி எனக்கு. கணவனை கண்டபடி மனதுக்குள் திட்டிக் கொண்ட மாலதி பெருமூச்சு விட்டபடி தனது வேலைகளை கவனிக்கலானாள். அப்போது அவளின் கணவன் மாறன் அவளுக்கு அழைப்பை ஏற்படுத்தி இருந்தான். அம்மா, இந்த பெருஞ்சீரகம் சின்ன சீரகம் எங்கே இருக்குது? ஐயோ, தொடங்கிட்டீங்களா? உங்களுக்கு சமைக்கவும் தெரியாது, ஒரு மண்ணும் தெரியாது. இந்த ஒரு கிழமை என்ன செய்யறீங்க என்று பார்ப்போம். தங்கச்சியின் கணவன் வெளிநாட்டில் சமைக்குமாம், உங்களுக்கு ஒரு இலவும் தெரியாது. நான் சமைத்து போட்டா நல்லா தின்ன மட்டும் தெரியும். இந்த கோபம் எல்லாவற்றையும் கணவன் மேல் காட்டிய மாலதி பின்னர் எங்கெங்கே என்னென்ன பொருட்கள் இருப்பது என்பதை வரிசையாக கூறினாள். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்ட மாறன் இரண்டு நாள் முன்னதாகவே வந்து விடுவதாக சொல்லிக் கொண்டான். நீங்க வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி, இங்க என்ன கிழிக்க போறீங்க? நீங்க முதல் நாளே வந்தாலே போதும், போய் உழையுங்க. தங்கச்சியின் புருஷன் கடை வச்சு எப்ப பார்த்தாலும் உழைச்சுக்கிட்டே இருக்குதான். நீங்க இருக்கீங்களே, ஒரு சாதத்துக்கும் உதவாது. மறுபடியும் கணவனை திட்டிக் கொண்ட மாலதி இதற்கு மேல் அவனை தேவையற்ற வார்த்தைகளை பாவித்து திட்ட வேண்டி வரும் என்பதை எண்ணி அவனின் தொடர்பை துண்டித்தாள். திருமணத்திற்கு முதல் நாள் வெளிநாட்டிலிருந்து வந்திருந்த முரளி கொண்டு வந்த புத்தம் புதிய அலைபேசி மாலதியின் கையில் கிடைத்த போது தனது கணவனின் முன்னால் முரளியை புகழ்ந்தாள் மாலதி. அவனுக்கு ஒரு அலைபேசி கொடுப்பதாக முரளி சொல்லிக் கொண்ட போது தனது கணவனுக்கு அதை பயன்படுத்த தெரியாது என்றும் அவர் சாதாரண அலைபேசி மட்டுமே பயன்படுத்துவார் என்று சொல்லி அவனை மட்டம் தட்டி முரளி கொடுப்பதை தடுத்தாள் மாலதி. எல்லாவற்றையும் பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த மாறன் மாலதி சொன்னதற்கிணங்க அனிதாவின் கணவனான முரளியிடமிருந்து சற்று ஒதுங்கியே இருந்தான். வெளிநாட்டு திருமணம் என்பதால் முரளி தன்னுடைய செலவிலேயே எல்லோருக்கும் ஆடைகள் எடுத்து கொடுத்திருந்தான். விலை அதிகமான அந்த சேலையை தனது கணவனிடம் காட்டிய மாலதி அவனை வம்புக்கு இழுத்தாள். நீங்கள் எப்பவாவது இப்படி எடுத்து தந்திருக்கீங்களா என்று சொல்லி அவனை குத்தி காட்டினாள். மாறனும் தனது இயலாமையினால் எதுவும் பேச முடியாமல் அமைதியாகவே இருந்து விட்டான். அப்போது அங்கு வந்திருந்த உறவினர்கள் அவனை இழிவாக பார்ப்பதை உணர்ந்த போது அவனின் கண்கள் கலங்கின. மறுநாள் அனிதாவின் திருமணமும் சுபமாக நடந்தேறி இருந்தது. அடுத்து வந்த நாட்களில் முரளி மட்டுமே கதாநாயகனாக பார்க்கப்பட்டான். மாறன் ஓரங்கட்டப்பட்டிருந்தான். நாட்கள் நகர்ந்து ஒரு வாரத்திலேயே வெளிநாட்டில் இருக்கும் தனது கடையை யாரையும் நம்ப முடியாமல் பூட்டி வந்ததால் தான் உடனடியாக கிளம்ப வேண்டியிருக்கிறது என்று கூறிய முரளி வெளிநாட்டுக்கு திரும்பியிருந்தான். அப்போது ஏமாந்து போன அனிதா பின்னர் தன்னை சரி செய்து கொண்டாள். ஆறு மாதங்கள் நகர்ந்த போது அவன் சொன்னது போலவே அனிதாவையும் தன் கூட வெளிநாட்டுக்கு அழைத்திருந்தான். அக்கா, சரியாக குளிர்தடி, நல்லா குளிருக்குள்ளதான் வந்துட்டேன். இதுக்கு பேசாம ஊர்லயே இருந்திருக்கலாம். வீட்டை விட்டு வெளியே போகவே முடியலக்கா, பயங்கர குளிரக்கா. முதல் வாரம் அனிதா இவ்வாறு சொன்ன போது போக போக பழகிடுமா என்று தங்கையை ஆறுதல் படுத்தினாள் மாலதி. அடுத்தடுத்த வாரமும் அவ்வாறு சொன்ன அனிதா ஒரு மாதம் கழிந்த போது மாலதியை தொடர்பு கொண்டு அழுது புலம்ப தொடங்கினாள். அக்கா, என் நிம்மதியே போச்சக்கா. அக்கா, எனக்கு வெளிநாடு பிடிக்கலக்கா. அவர் விடியறதுக்கு முதல்லயே கடைக்கு போயிடுறாரு அக்கா. பிறகு நான் அங்க போக அவர் மொத்த விற்பனை நிலையும் போயிடுவாரு. அவர் சாமான் வாங்கி வந்த பிறகு நான் வீட்டை வந்து சமைப்பேன் அக்கா. திரும்பி நான் சமைச்சிட்டு கடைக்கு போக அவர் வீட்டுக்கு போவாருக்கா. மாலையில் அவர் வர நான் வீட்டுக்கு போவேன்க்கா. நான் இரவு சமைச்சிட்டு சாப்பிட்டு தூங்க போயிடுவேக்கா. அவர் வர பன்னிரெண்டு மணி ஆகிடும்க்கா. பிறகு எப்ப எலும்பி போயிடுறாரு என்று எனக்கே தெரியாது. எப்ப பாரு கடை கடை என்று அதையே கட்டி கொண்டிருக்கார்க்கா. கடைக்கு ஆளை வச்சிருந்தாலும் திருடுவார்கள் என்று பயந்து என்னையும் வர சொல்லி கஷ்டப்படுத்துறாரக்கா. என் நிம்மதியே போச்சுதக்கா. ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட ஒன்றாக போக முடியலக்கா. கடையில யாரையும் நம்பி விட்டுட்டு போகவும் முடியலக்கா. அதனால அவர் கடையில நின்று கொண்டு என்ன அனுப்பி விடுறாரு அக்கா. நான் மட்டும்தான் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வர்றேன்க்கா. எனக்கு தனியாக கடையில நிக்கவே பயமா இருக்குக்கா. வேற நாட்டுக்கார வந்து ஏமாத்திட்டு ஓடிடுவான், காசு தராம ஓடுறான், திருடிட்டு ஓடுறான். அதை விட இந்த பள்ளிக்கூட பிள்ளைகளை சமாளிக்கிறது பெரிய பாடா இருக்குதக்கா. ஐயோ, என்னால முடியலக்கா.
ஒரே மண்ட பிரஷரா இருக்குக்கா. எனக்கு வேண்டாக்கா இந்த வாழ்க்கை. நீ எவ்வளவோ நிம்மதியா இருக்கிறாய், அத்தான் எவ்வளவு நல்லவர், கொஞ்சம் உழைச்சாலும் நிம்மதியாக இருக்கிறாய் நீ. ஆனா நான் அப்படி இல்லையே அக்கா. பணம் பணம் என்று ஓடிக்கொண்டே இருக்கிறோம். இது வாழ்க்கை இல்லக்கா, வெறும் பணம் மட்டும்தான் அக்கா. சத்தியமா சொல்ற அக்கா, எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம். நான் இவரை டைவர்ஸ் பண்ண போறேன் அக்கா. என்னால் இங்க வாழ முடியாது அக்கா. அக்கா, நீ எல்லாம் அத்தானை கண்டபடி கேவலமாய் திட்டுவாய். ஆனா அத்தான் தன்னால முடிஞ்சா மட்டும் உழைக்கிறார், உங்களோட சந்தோஷமாக இருக்கிறார். எங்க என்றாலும் உங்களோடு வர்றார். கோயில் குளம் ஆட்டம் பாட்டம் என்று எவ்வளவு சந்தோஷமாக ஊர்ல செய்ய முடியுதக்கா. இங்க என்னதான் அக்கா இருக்கு? ஒன்றுமே இல்லக்கா. எல்லோரும் பணத்தை நோக்கித்தான் ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. இதுதான் அக்கா வெளிநாடு. சரியக்கா, கடைக்கு ஆட்கள் வர்றாங்க, நான் பிறகு கால் பண்றேன் அக்கா. உனக்கு அத்தா தெய்வம் அக்கா, இனி அவரை திட்டாதக்கா. அங்கே அனிதா சொல்ல சொல்ல மாலதியின் மனதில் என்னவென்று சொல்ல முடியாத ஒரு வித பயமும் பதட்டமும் அதே நேரம் குற்ற உணர்வும் ஏற்பட்டு கண்கள் குளமாகி நின்றது. அதே நேரம் தங்கைப்படும் வேதனைகளும் அவள் வெளிநாடு பற்றி சொன்ன அந்த வாழ்க்கை முறையும் தாங்கள் தாயகத்தில் வாழும் வாழ்க்கை முறைக்கு முற்றிலும் எதிர்மறையாக இருப்பதை உணர்ந்து மிகுந்த ஆச்சரியமடைந்தாள். அப்போது வேலை முடிந்து வந்து ஓய்வாக படுத்திருந்த கணவனை பார்த்தாள் மாலதி. தனது கணவன் நிம்மதியாக உறங்குவதை பார்த்தவள், இத்தனை காலமும் எரிந்து விழுந்து இவரை தாழ்த்தி வைத்து விட்டேனே என்று எண்ணி கண்ணீர் வடித்தால், கஷ்டம்தான் என்றாலும் ஏதோ ஒரு வழியில் சாப்பாட்டிற்கு வழி ஏற்படுத்தி கொடுத்தும் தான் எவ்வளவு திட்டினாலும் பொறுமையாக இருந்து தங்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்கும் இவரையா நான் மற்றவர்கள் முன் அவமானப்படுத்தினேன். நினைக்க நினைக்க மாலதியின் கண்களில் இருந்து கண்ணீர் அருவியாய் பாயத் தொடங்கியிருந்தது. சற்று முன்னர் தான் இரவு சாப்பாட்டு திருவிழாவுக்கு போகலாம் என்று அவன் சொன்னது ஞாபகத்தில் வந்தபோது எவ்வளவு நிம்மதியாக சுதந்திரமாக நாங்கள் வாழ முடிகிறது என எண்ணி மகிழ்ந்தாள் மாலதி. இரவு ஒன்றாக கணவனும் தானும் நிம்மதியாக அணைத்துக் கொண்டு தூங்க முடிவது எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆனால் தங்கையோ கணவனுடன் ஒன்றாக தூங்கக்கூட முடியாமல் அவள் ஒரு நரக வாழ்க்கை வாழ்வதை நினைத்த மாலதி தங்கள் வாழ்க்கை எவ்வளவோ மேல் என எண்ணிக்கொண்டாள். அப்போது திடீரென கண் விழித்த மாறன் சிந்தித்துக் கொண்டிருந்த மாலதியை நோக்கி, என்னாச்சுமா என கண்களால் கேட்டான். அப்போது அவனை நெருங்கி அவனின் அருகில் அமர்ந்த மாலதி, என்னை மன்னிச்சிடுங்க என்றவாறு அவனின் நெஞ்சினிலே சாய்ந்து கொண்டாள். என்ன நடந்தது என்று இவளுக்கு என்பது புரியாமல் அவளை தன்னோடு இறுக அணைத்துக் கொண்டான் மாறன். வெளிநாட்டில் வாழ்பவர்களால் பணத்தை திரட்டி வைத்திருக்க முடியுமே தவிர அவர்களால் அவர்களின் அன்றாட வாழ்வை நிம்மதியாக வைத்திருக்க முடியவதில்லை. கணவன் மனைவி உறவு தொடங்கி வீடு சுற்றம் என எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறார்கள். யாரும் யாருடனும் தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் அல்லது நேரம் இல்லாத நிலையில் பணம் என்ற ஒற்றை குறிக்கோளை நோக்கி மட்டுமே தினமும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். வங்கியில் கடனை பெற்றுக்கொண்டு தாயகத்தில் வந்து அதிக அளவில் செலவு செய்யும் புலம்பெயர்ந்தவர்களும் அதே நேரம் வெளிநாட்டு வாழ்க்கை உயர்ந்தது என்ற சிந்தனையுடன் வெளிநாட்டு மோகத்தில் வாழும் தாயக மக்களும் திருந்த வேண்டிய விடயங்கள் எவ்வளவோ உள்ளன.
நம்ம ஊர் எப்போதுமே நமக்கு சிறப்பு தான். நண்பர்களே, அந்த வலதோரத்தில் இருக்கிற கட்டத்துல ஒரு சூப்பரான கதை இருக்குது, அதையும் தொட்டு பார்த்துருங்க. இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.